துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் நம் தூயாதி தூயவரின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஸ்தோத்திர பலிகள் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 4வது வசனம். அப்படியே ராஜா பலியிட கிபியோனுக்கு போனான். அது பெரிய மேடையாயிருந்தது. அந்த பலிபீடத்தின் மேல் சாலமோன் 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான். அன்று அந்த 1000 வெள்ளாடுகளையோ அல்லது செம்மறி ஆடுகளையோ பலியாக கொடுக்கும் போது அந்த ஆடுகளின் இரைச்சல் சத்தம் எப்படி இருந்திருக்கும் என்று ஒரு விசை நாம் சிந்திப்போம். கர்த்தர் இதில் பிரியமாயிருந்ததால் அந்த ராத்திரியிலேயே அவனுக்கு தரிசனமாகி, நீ விரும்பினதை என்னிடத்தில் கேள் என்று கூறியதை நாம் 5வது வசனத்தில் பார்க்கலாம். தேவன் நம்மோடு செய்த புதிய உடன்படிக்கையின் பிரகாரம் இயேசு கிறிஸ்து தம்மை தாமே ஜீவ பலியாக ஒரே தரம், அதாவது ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் ஒப்பு கொடுத்ததன் நிமித்தம் இன்று தேவன் நம்மிடத்திலிருந்து வெள்ளாடுகளையோ செம்மறி ஆடுகளையோ பலியாக எதிர்பார்ப்பதில்லை. எபிரேயர் 13வது அதிகாரம் 12வது வசனத்தில் இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம் என்று 15ஆம் வசனம் நமக்கு தெளிவாக கூறுகிறது. சாலமோன் 1000 சர்வாங்க தகன பலிகளை கொடுத்த அந்த இரைச்சல் சத்தம் நிறைந்த நாளை நினைவில் கொண்டு அந்த மிருக ஜீவன்களின் இரைச்சலுக்கு பதிலாக தேவன் எதிர்பார்க்கும் நம் உதடுகளின் ஸ்தோத்திர பலிகளை அவருக்கு நாம் செலுத்துவோம். நம்முடைய துதிகளில் அவர் பிரியமாயிருக்கிறது மட்டுமல்லாமல் இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவன் அவர். அவருடைய மகத்துவத்தை அறிந்த நாம் நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்தில் அனுதினமும் அவருக்கு துதிகளை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த மகிமையும் மாட்சிமையும் நிறைந்த தேவனுக்கு நம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஸ்தோத்திர பலிகளை ஒரு பாட்டின் மூலமாக நாம் ஏறெடுப்போம்.
எண்ணி எண்ணி துதி செய்வாய், எண்ணில் அடங்காத கிருபைகள் காய், என்றும் தாங்கும் தம் புயமே, இன்ப இயேசுவின் நாமமே, என்றும் தாங்கும் தம் புயமே, இன்ப இயேசுவின் நாமமே, எண்ணி எண்ணி துதி செய்வாய். உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்னே பதறாதே. உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்னே பதறாதே. கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைத்தாரே. கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைப்பாரே. எண்ணி எண்ணி துதி செய்வாய்.
நாளை மறுபடியும் சந்திப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.